Hi everyone, welcome to WeLearn channel. நான் தான் உங்க மேக்ஸ் எஜுகேட்டர். இன்னைக்கு நம்ம twelfth மேத்தமெட்டிக்ஸில் first chapter applications of matrices and determinants. ஓகேவா, மேட்ரிக்ஸ் அண்ட் டிட்டர்மினன்ட்ஸ் அந்த சாப்டரோட example sum one point two zero தான் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? Example one point two zero. First நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு ஃபர்ஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் ஒன் பாயிண்ட் டூ ஜீரோவில் find the inverse of the non-singular matrix. Inverse of non-singular matrix A. நம்மளுக்கு ஒரு நான் சிங்குலர் மேட்ரிக்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த நான் சிங்குலர் ஏன்னு சொல்கிறாங்கன்னா இதுக்கு டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ இருக்கு இல்லையா, அது ஈ not equal to zero ஜீரோவாக இருக்கும். அதனால நம்மளுக்கு என்ன சொல்ல வராங்க, இது வந்து நான் சிங்குலர் மேட்ரிக்ஸ் இன்வர்ஸ் கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. ஏன்னா எந்த மேட்ரிக்ஸ் நீங்கள் இன்வர்ஸ் கண்டுபிடிக்கிறனாலும் அதோட டிட்டர்மினன்ட் வந்து not equal to ஜீரோவாக இருந்தால் மட்டும்தான் அதுக்கு நீங்கள் இன்வெர்ஸ் கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா அப்போ தான் அதுக்கு இன்வெர்ஸ் எக்ஸிஸ்டே ஆயிருக்கும். எக்ஸிஸ்ட்னா என்னது, அது வந்து இருக்கும், இன்வெர்ஸ் கண்டுபிடிக்கவே முடியும். ஒருவேளை not equal to zero வராமல் ஈக்குவல் டு ஜீரோ வந்துருச்சுன்னா we Can't find, நம்மளால இன்வெர்ஸ் கண்டுபிடிக்க முடியாது. இப்போ நான் சிங்குலர் மேட்ரிக்ஸ் என்ன குறிக்குது, டிட்டர்மினன்ட் ஆஃப் மேட்ரிக்ஸ் வந்து not equal to zero, therefore A inverse வந்து எக்ஸிஸ்ட். ஓகேவா, நம்மளுக்கு இதான் வேணும். இப்போ பார்த்தீங்கன்னா டேரெக்டாக சம்குள்ளே போயிடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா பை காஸ் ஜார்டன் மெத்தட் அப்படின்னு நம்மளுக்கு சொல்லிட்டாங்க. ஓகே, காஸ் ஜார்டன் மெத்தட் வழியாக பண்ணணுமா? அப்போ அந்த வழியாக பண்ணுறத வந்து வேற மெத்தட். ஏன்னா நம்மளுக்கு நார்மலாக ஏ இன்வெர்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது, one by determinant of A adjoint of A நம்ம கண்டுபிடிச்சோன்னா நம்மளுக்கு ஏ இன்வெர்ஸ் வந்துடும். நீங்கள் நார்மலாக அந்த சம்மில் போட்டுடலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கொஸ்டின்ல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்க, காஸ் ஜார்டன் மெத்தடில் தான் போடணும். அப்போ அவங்க சொல்கிற மெத்தடில் போட்டால் தான் உங்களுக்கு மார்க்ஸ் தருவாங்க எக்ஸாமில். ஓகேவா? ஓகே, பார்க்கலாமா? இப்போ பார்த்தீங்கன்னா applying Gauss Jordan method, Gauss Jordan method apply பண்ணலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும், காஸ் ஜார்டன் மெத்தடில் ஏ மேட்ரிக்ஸை வந்து நம்ம யூனிட் மேட்ரிக்ஸ் இருக்கு இல்லையா, அது கூட எழுதிக்கணும். ஐடென்டிட்டி மேட்ரிக்ஸ் இந்த மாதிரி நம்ம எழுதிக்கணும். A matrix one five minus one six one zero zero one இந்த மாதிரி நம்ம ஒரு மேட்ரிக்ஸை எழுதிக்கணும். காஸ் ஜார்டன் மெத்தடே இதுதான். இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி எழுதிக்கிட்டு யூனிட் மேட்ரிக்ஸ், அப்போ வந்து matrix divide by unit matrix வரும். இந்த யூனிட் மேட்ரிக்ஸ் என்ன பண்ணணும், இங்கே இருக்கிற ஒன் ஜீரோ ஜீரோ ஒன் வந்து நான் அப்படியே இந்த இடத்துக்கு கொண்டு வரணும். ஒன் ஜீரோ ஜீரோ ஒன் அப்படி நான் கொண்டு வந்துட்டேன்னா அப்போ எனக்கு இந்த இடத்துல இந்த பிளேஸில் எனக்கு ஒரு வேல்யூ கிடைக்கும். அந்த வேல்யூ தான் என்னோட இன்வர்ஸ். ஓகேவா, புரிஞ்சுதா? ஓகே, இப்போ போடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இதை எலமெண்ட்ரி டிரான்ஸ்ஃபார்மேஷன்ஸ்லாம் பண்ணி நான் அதை கொண்டு வர போகிறேன். ஓகேவா? ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்ண போகிறேன்னா இன்டர்சேஞ்ச் பண்ணிக்க போகிறேன். ஏன்னா எனக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் இது வந்து நார்மலானதான், நீங்கள் நடுவில் வந்து கோடு போட்டிருக்கேன், இது ரெண்டும் தனி தனி மேட்ரிக்ஸ்னால் இல்லை, இது ரெண்டுமே ஒரே மேட்ரிக்ஸ் தான். ஓகேவா? ஒரே மேட்ரிக்ஸில் வர எலமெண்ட். இதோட இது பார்த்தீங்கன்னா ஆர்டர் பார்த்தீங்கன்னா டூ கிராஸ் ஃபோர். ஏன்னா ரெண்டு ரோ இருக்குது, நாலு காலம் இருக்குது. ஓகேவா? இது ஒரு ஃபுல் மேட்ரிக்ஸ். நடுவில் ஏன் இந்த கிராஸ் போட்டிருக்கேன்னா உங்களுக்கு தெரியணும், நம்ம இன்டர்சேஞ்ச் பண்ணுறது உங்களுக்கு தெரியணும். ஓகேவா? ஏன்னா இது ஒரு யூனிட் மேட்ரிக்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எனக்கு இப்போ ஸ்டார்டிங்கில் எனக்கு ஜீரோ இருக்கக்கூடாது. அதனால நான் என்ன பண்ணுறேன், இந்த இடத்த நான் ஒன் ஆக்கணும் இல்லை மைனஸ் ஒன் ஆக்கணும். ஓகேவா? அதனால இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கிறேன். இந்த செகண்ட் ரோ வந்து ஃபர்ஸ்ட் ரோவாக மாற்றுறேன். ஓகேவா? மாற்றிடலாமா? R one interchange by R two. ஓகேவா? இன்டர்சேஞ்ச் பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்குது பாருங்க. பண்ணால் minus one six zero one zero five one zero. நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு மேட்ரிக்ஸ் கிடச்சிருச்சு. ஓகேவா? இந்த மாதிரி நம்மளுக்கு ஒன்று கிடச்சிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் அடுத்து என்ன பண்ண போறேன்னா, எனக்கு இந்த இடத்துல நெகட்டிவ் சைன் வரக்கூடாது, பாசிட்டிவாக மாற்றணும். எனக்கு ஒன்ல இருக்கணும், ஜீரோவாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி பாசிட்டிவாக இருக்கணும். அதுக்காக நான் என்ன பண்ணுறேன், இதை பாசிட்டிவ் நெகட்டிவ் சைனால மல்டிப்ளை பண்ண போகிறேன். ஓகேவா? R one R one multiplied by minus one. ஓகேவா? பண்ணலாமா? இப்போ பார்த்தீங்கன்னா மல்டிப்ளை பண்ணால் எனக்கு வந்து ஒன் வந்து பாசிட்டிவ் ஆகிடும், அப்புறம் மைனஸ் சிக்ஸ், ஜீரோ வந்து நெகட்டிவ் போட்டாலும் போடலனாலும் ஒன்று தான், அப்புறம் மைனஸ் ஒன் கிடைக்கும், அப்புறம் ஜீரோ ஃபைவ். செகண்ட் ரோ எதுவும் ஆகாது இல்லையா, ஃபர்ஸ்ட் ரோ மட்டும் தான் நம்ம சப்ராக்ட் மல்டிப்ளை பண்ணுறோம். ஓகேவா? ஓகே டன்னா. நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு எலமெண்ட்ரி ரோ ஆப்ரேஷன் நம்ம என்ன பண்ணுறோம், நெகட்டிவ் சைனால் மல்டிப்ளை பண்ணுறோம். ஆர் ஒன்னை மல்டிப்ளை பண்ண நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு இது கிடச்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த ஸ்டெப்பில் நான் என்ன பண்ண போகிறேன்னா, ரோ டூ இருக்கு இல்லையா, எனக்கு என்ன வரணும் ஃபர்ஸ்ட்டு, எனக்கு இந்த இடம் ஃபுல்லாக ஒன் ஜீரோ ஜீரோ ஒன் வரணும். அதுக்காக நான் மாற்றிக்கிட்டு இருக்கேன். எனக்கு இப்போ ஒன்னும் வந்துருச்சு, ஜீரோவும் வந்துருச்சு. எனக்கு இங்கே இங்கே இடத்துல ஜீரோவும் ஒன் ஜீரோ ஜீரோ ஒன், எனக்கு இந்த இடத்துல ஒன்னும் வரணும். ஓகேவா? இந்த இடத்துல எனக்கு ஜீரோவும் இந்த இடத்துல ஒன்னும் வரணும். அப்போ நான் என்ன பண்ணணும், என்ன பண்ணலாம் நம்ம? அப்போ அது பண்ணுறதுக்காக நான் ஒரு ஆப்ரேஷன் பண்ணுறேன். ஓகேவா? இப்போ இது இங்கே எழுதிக்கோங்க.
நம்மளுக்கு கிடைச்சதுல கடைசியாக அது எழுதிக்கோங்க. ஜீரோ மைனஸ் மைனஸ் ஒன் நம்ம எழுதிக்கலாம். எழுதிக்கிட்டா ஒன் ஜீரோ. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு? நம்மளுக்கு லாஸ்ட்டாக ஒரு மேட்ரிக்ஸ் கிடைச்சது இல்லையா? அந்த மேட்ரிக்ஸில் பார்த்தீங்கன்னா one minus six zero minus one zero five one zero. நான் அதை அப்படி என்ன பண்ணியிருக்கேன், இங்கே எழுதியிருக்கேன். இப்போ நான் அடுத்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் என்ன பண்ண போறேன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து நம்ம எனக்கு இந்த இடத்துல ஒன் வர வைக்க போறேன். ஓகேவா? ஒன் வர வச்சிடலாம். அதுக்காக நான் டிவைட் பண்ண போறேன், ஃபைவால டிவைட் பண்ண போறேன். அப்போ ரோ ரோ டூ எடுத்துக்கோங்க. ரோ டூ நான் என்ன பண்றேன், ஒன் பை ஃபைவால மல்டிப்ளை பண்ண போறேன். ஒன் பை ஃபைவ்ல மல்டிப்ளை பண்ண எனக்கு என்ன ஆகும், இது ஒன் ஆயிடும். இந்த பிளேஸ்ல எனக்கு ஒன் கிடைச்சிரும். ஃபைவ்க்கு பதிலாக எனக்கு ஒன் கிடைக்கும். ஓகேவா? இப்போ பாருங்க, one minus six zero minus one zero. இப்போ வந்து இங்க ஃபைவ் இருக்கா, இந்த ஃபைவ் என்ன பண்றேன், one by five multiplied by five பண்ணணும். அப்புறம் இங்க வந்து one by five multiply by one வருது, இங்க ஜீரோ வருது. ஓகே, ஜீரோ இன்ட்டு எனி இங்கே ஜீரோ தான். இப்போ இங்க பார்த்தீங்கன்னா ஒன் ஒன் இது வந்து ஃபைவ் ஃபைவ் கேன்சல் ஆகிடும். இங்க வந்து அப்படியே one by one by five வந்து மல்டிப்ளை ஆகிடும். இங்க வந்து ஒன் ஆகிடும், இங்க வந்து ஒன் ஆகிடும். ஓகேவா? இப்போ நம்ம என்ன பண்ண போறோம், அதை அப்படியே எழுதிக்கலாம். அப்போ நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு, ஒன் கிடைச்சிருக்கு. இங்க ஒன் பை ஃபைவ் கிடைச்சிருக்கு. ஓகேவா? இப்போ நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு மேட்ரிக்ஸ் கிடைச்சிருச்சு. இப்போ நம்ம அடுத்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் நம்ம என்ன பண்ண போறோம்னா, ஃபர்ஸ்ட் இந்த ஃபர்ஸ்ட் ரோ இருக்கு பாத்தீங்களா, இந்த ஃபர்ஸ்ட் ரோ ஃபர்ஸ்ட் ரோ நான் வந்து டிரான்ஸ்ஃபார்ம் பண்ண போறேன். எப்படி டிரான்ஸ்ஃபார்ம் பண்ண போறேன்னு கேட்டீங்கன்னா, எனக்கு என்ன வரணும், லாஸ்டா நம்மளுக்கு என்ன வரணும், இந்த இடத்துல ஜீரோ வரணும். புரிஞ்சுதா? அப்ப நம்மளுக்கு ஜீரோ வர மாதிரி நான் டிரான்ஸ்ஃபார்ம் பண்ண போறேன். ஓகே, எப்படி நம்மளுக்கு ஜீரோ வர வைக்கலாம், இந்த இடத்துல எப்படி ஜீரோ வர வைக்கலாம்? இப்ப பாத்தீங்கன்னா ரோ டூ இருக்கு இல்லையா, ரோ டூ ரோ டூல பாத்தீங்கன்னா இந்த கரஸ்பாண்டிங் பிளேஸ்ல ஒன் இருக்கு. இந்த ஒன் இருக்கிற இடத்துல நான் என்ன பண்றேன், மல்டிப்ளை பண்ண போறேன். என்ன மல்டிப்ளை பண்ண போறேன், சிக்ஸ். ஓகேவா? இந்த இடத்துல நான் சிக்ஸால மல்டிப்ளை பண்ணிட்டு இதை என்ன பண்ண போறேன், அப்படியே இந்த இடத்துல ஆட் பண்ண போறேன். ரோ ஒன் கூட ஆட் பண்ண போறேன். ஆட் பண்ணதுக்கு அப்புறமா எனக்கு என்ன கிடைக்கும், ஜீரோ கிடைக்கும். புரிஞ்சுதா? உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் என்ன பண்றேன்னா row one to row row one Plus six row two. ஓகேவா? ரோ டூ வந்து நான் சிக்ஸால் மல்டிப்ளை பண்ணுறேன். பண்ணலாமா? ரோ டூ நம்ம சிக்ஸால் மல்டிப்ளை பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? Zero one one by five ஜீரோன்னு இருக்கிற இடத்துல நம்ம சிக்ஸால் மல்டிப்ளை பண்ணால் zero six six by five ஜீரோன்னு கிடைக்குமா? ஓகேவா? இப்போ நான் என்ன பண்றேன், இது கிடைச்சிருக்கு இல்லையா, இது நான் வந்து ஆட் பண்றேன். ஆர் ஒன் கூட ஆட் பண்ணலாமா? ஆர் ஒன் என்னது? One minus six zero minus one. இது ஆர் ஒன்னு. ஓகேவா? ஆர் ஒன்னு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், சிக்ஸ் ஆர் ஆர் டூ கூட இதை மல்டிப்ளை பண்ணணும். Six six by five zero. இப்போ நம்ம சிக்ஸ் ஆர் டூ கூட மல்டிப்ளை பண்ணணும். பண்ணா நம்மளுக்கு என்ன கிடைக்க போகுது? பண்ணீங்கன்னா அப்படி நார்மலான அடிஷன். அப்போ G one plus zero one தான். Minus six plus six zero ஆகிடும். அப்புறமா zero plus six by five six by five ஆகிடும். Minus one by minus one plus zero வந்து மைனஸ் ஒன் வரும். ஓகேவா? நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு மேட்ரிக்ஸ் கிடைச்சிருக்கு. அப்போ நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு? One zero six by five minus one கிடைச்சிருக்கு. ஓகேவா? டன்னா. ஃபர்ஸ்ட் ரோ கிடைச்சதுன்னா என்ன எழுதியிருக்கேன் இங்க? ஆர் ஒன். ஓகேவா? இது நம்ம சால்வ் பண்ண ஆர் ஒன், இதோட சொல்யூஷன் தான் இங்க எழுதிட்டேன். இது நம்ம சால்வ் பண்ணது. ஓகேவா? இந்த சால்வ் பண்ண ஆர் ஒன் நான் இங்க எழுதியிருக்கேன். இப்போ நான் என்ன பண்றேன், இது இங்க சப்ஸ்டியூட் பண்ண போறேன். One zero six by five minus one, அதுக்கப்புறமா இங்க zero one one by five, அப்புறம் இங்க ஜீரோ. ஓகேவா? நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு மேட்ரிக்ஸ் கிடைச்சிருச்சு. ஓகேவா? நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு மேட்ரிக்ஸ் கிடைச்சிருச்சு. இப்போ நம்மளுக்கு ஃபைனல் ஃபார்ம் கிடைச்சாச்சு. பாத்தீங்களா? இங்க நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும் போது இருந்த அந்த one zero zero one I two வந்து இங்க நம்மளுக்கு ஐ டூ கிடைச்சிருக்கு. அப்ப இது என்னவா இருக்கு? ஏ இன்வர்ஸ் ஆயிடுச்சு. ஓகேவா? ஏ இன்வர்ஸ் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. ஓகே, இதுதான் காஸ் ஜார்டனோட மெத்தட், ஏ இன்வர்ஸ் கண்டுபிடிக்கிறது. இப்போ நம்மளுக்கு ஏ இன்வர்ஸ் எழுதிக்கலாமா? A inverse is equal to, பாருங்க இங்க six by five minus one, அப்புறமா ஒன் பை ஃபைவ் ஜீரோ இருக்கா? அப்ப அப்படியே எழுதிக்கலாம். Six by five minus one, one by five zero. இந்த மாதிரி நம்மளுக்கு இன்வர்ஸ் கிடைச்சிருக்கு. ஓகேவா? இன்வர்ஸ் கிடைச்சிருச்சு இந்த மாதிரி. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், காமனா ஒண்ணு வெளியே எடுக்க முடியும் நம்மளால. எதுன்னு சொல்லுங்க? ஃபைவ் ஒன் பை ஃபைவ் நம்மளால காமனா வெளியே எடுக்க முடியும். எடுத்துடலாம். ஒன் பை ஃபைவ் காமனா வெளியே எடுத்துடலாம். ஒன் பை ஃபைவ் காமனா வெளியே எடுத்தா நம்மளுக்கு என்ன கிடைக்க போகுதுன்னு பாருங்க. சிக்ஸ்ல ஒன் பை ஃபைவ் நான் காமனா வெளியே எடுத்துட்டேன்னா எனக்கு சிக்ஸ் கிடைக்கும். இல்ல ஒன் பை ஃபைவ் எடுத்துட்டேன்னா ஒன் கிடைக்கும். இங்க மைனஸ் ஒன் இருக்கே, இதுல எப்படி நம்ம காமனா எடுக்கிறது கேட்டீங்கன்னா, இப்போ நான் வந்து மைனஸ் இப்போ வந்து நான் இதுல மைனஸ் ஒன் இருக்கு, இதுல நான் வந்து காமனா என்ன எடுக்கணும், ஒன் பை ஃபைவ் நான் காமனா எடுக்கணும்னா இப்போ பாருங்க, இதை வந்து one by five multiplied by five.
Five one by five minus one இந்த மாதிரி எழுதிக்கலாமா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒன் பை ஃபைவ் நான் என்ன எடுத்துக்கிறேன், வெளியே எடுத்துக்கிறேன். அதுக்காக நான் என்ன பண்றேன், இந்த ஃபைவ் எழுதிட்டேன். இந்த ஃபைவ் என்ன பண்ணும், மல்டிப்ளை பண்ணணும். அப்போ எனக்கு மைனஸ் ஃபைவ்னு கிடைக்குமா? இந்த மைனஸ் ஃபைவ் தான். ஓகேவா? நான் இந்த மாதிரி ஒன் பை ஃபைவ் ஃபைவ் போடுறது வந்து தப்பு கிடையாது. ஏன்னா ஃபைவ் ஃபைவ் கேன்சல் ஆகி ஒன் தான் வரப்போகுது, அதனால தப்பு கிடையாது. நம்ம வந்து ஒன் பை ஃபைவ் காமன் எடுக்கிறதுக்காக நம்ம இந்த மாதிரி எழுதிட்டு அதை ஃபைவ் வந்து நான் மைனஸ் ஒன் கூட மல்டிப்ளை பண்ணால் எனக்கு மைனஸ் ஃபைவ் ஆயிடும். அப்புறம் கீழே ஜீரோ ஜீரோ இது பண்ணாலும் ஜீரோ தான். அதனால நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு இன்வெர்ஸ் கிடைச்சிருக்கு. இதான் நம்மளோட ஃபைனலான ஃபார்ம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எழுதிக்கலாமா? A inverse is equal to one by five six one minus five zero. நம்மளுக்கு இந்த மாதிரி ஏ இன்வெர்ஸ் கிடைச்சாச்சு. ஓகேவா? டன்னா. இதுதான் example one point two zero. இதோ இவ்வளோட அவ்வளோதான், ஃபினிஷ். ஓகேவா? Thank you.